ஹை கைஸ், இப்போ வந்து ஈஸி எப்படி ஆன்லைனில் ஃப்ரீயாக செக் பண்ணி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். அஹ் ரெண்டு மெத்தட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எப்படி ஈஸி ஆன்லைனில் ஃப்ரீயாக அப்ளை பண்ணலாம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் எப்படி பே பண்ணி கியூஆர் கோடு ஈஸிக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆன்லைனில் ஈஸி நீங்கள் அப்ளை பண்ணுறதாகட்டும், பே பண்ணி அப்ளை பண்ணுறதுக்காகட்டும், இல்லை ஃப்ரீயாக அப்ளை பண்ணுறதுக்காகட்டும் இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் பண்ண முடியும். T N reginet dot G O V dot இந்த வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மின்னணு சேவைகள் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. தமிழில் சரியாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலாம். இங்கே மேலே இங்கிலீஷ் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பான், அதை செலக்ட் பண்ணி நீங்கள் இங்கிலீஷ்க்கு மாற்றிக்கலாம். ஸோ எந்த மெத்தட் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மெத்தட் நீங்கள் மாற்றிக்கோங்க. அதில் மின்னணு சேவைகள் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனில் போனீங்கன்னா வில்லங்க சான்று ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷனில் போய் தான் நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஆன்லைனில் நீங்கள் ஈஸிக்கு சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீ ஈஸியில் வந்து என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு மின்னணு சேவைகளை வில்லங்க சான்று போயிட்டு வில்லங்க சான்று விவரம் பார்வையிடுறது இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. இதில் வந்து உங்களுக்கு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. வில்லங்க சான்று, ஆவண வாரியாக, அப்புறம் மனை வாரியாக கொடுத்துருப்பாங்க. நம்ம யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வில்லங்க சான்று ஆப்ஷன் மூலமாக தான் போய் எடுக்கணும். ஆவண வாரியாக கொடுத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட ப்ராப்பர்ட்டி நம்பர் மட்டும் தான் வரும். அது வந்து க நமக்கு கரெக்டாக இருக்காது. அதனால் வில்லங்க சான்று ஆப்ஷன் மூலமாக ஈஸிக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ஜோன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் வந்து ப்ராப்பர்ட்டி எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், அதாவது ப்ராப்பர்ட்டி வந்து எந்த சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளட்ஜிங் டாக்குமெண்ட் இருக்கும். ப்ளட்ஜிங் டாக்குமெண்ட்டில் ஒரு சில பேஜ்லாம் நீங்கள் திருப்புனீங்கன்னா, அதை ஒரு ரெண்டு மூணு பேஜ் திருப்புனீங்கன்னா ஒரு மூணு நாலாவது பேஜில் வந்து இந்த சொத்து விபரம்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. அது கீழே வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல வந்து ப்ராப்பர்ட்டி வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, எந்த மாவட்டம், எந்த எஸ்ஆர் ஆஃபீஸ் எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் எந்த ப்ரீடுக்கு வந்து உங்களுக்கு ஈஸி தேவை அந்த முக்கியமாக அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து டேட்டா அவைலபிலிட்டி வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் மாறுங்க. அதாவது ஆன்லைனில் நீங்கள் ஒரு ஈஸி தேடுறீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் பார்த்தீங்கன்னா டேட்டா அவைலபிலிட்டி மாறும். அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் ஆன்லைனில் கிடைக்கும். அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா தரவு கிடைக்கும் காலத்திற்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா எந்த மாவட்டத்தில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி இருக்குது, எந்த ஜோனில் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு செலக்ட் பண்ணணுங்க. ஸோ நான் வந்து வேலூர் ஜோன் கொடுத்துக்கிறேன். வேலூரில் திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் தண்டராம்பட்டு. இதில் பாருங்கள், தண்டராம்பட்டில் எந்த வில்லேஜுக்கு எவ்வளோ ப்ரீடு வந்து ஆன்லைனில் டேட்டா கிடைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எந்த வில்லேஜில் வந்து ப்ராப்பர்ட்டி இருக்க பார்த்துட்டு அந்த ப்ரீடுக்கு வந்து நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணால் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து ஆரம்ப நாள் கொடுத்துருக்காங்க, முடிவு நாள் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒன் ஜன் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஆன்லைனில் டேட்டா இருக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சில கிராமத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த முடிவு காலமாக கொடுத்துருப்பாங்க. ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா முடிவு நாள் கொடுத்துருக்காங்கன்னா அந்த வில்லேஜில் அதுக்கப்புறம் டேட்டா இல்லைன்னு அர்த்தம். அது வரைக்கும் தான் டேட்டா கிடைக்கும். ஸோ முடிவு நாள் கொடுக்காதெல்லாம் பார்த்தீங்கன்னா டில் டேட்டுக்கு வந்து டேட்டா இருக்குன்னு அர்த்தம். இதே மாதிரி வந்து ஒவ்வொரு ஊருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், எவ்வளோ பீரியட் ஆஃப் டேட்டா வந்து ஆன்லைனில் கிடைக்கும் தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி நான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து தான் ஆன்லைன் ஈஸிலாம் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுலேருந்து கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ டாக்குமெண்ட் வந்து எந்த இயரில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு பார்த்துக்கோங்க. சப் சப்போஸ் வந்து டாக்குமெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரிஜிஸ்டர் ஆகிருக்குன்னா அந்த இயர்லேருந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரிஜிஸ்டர் ஆகிருக்குன்னா அதுக்கு வந்து ஆன்லைனில் டேட்டா அவைலபிளாக இருக்கா இல்லையா செக் பண்ணிவிட்டு, சப்போஸ் இல்லைனா மேனுவல் ஈசிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மேனுவல் ஈசி வந்து நீங்கள் எஸ்ஆர்ஐ ஆஃபீஸ் எஸ்ஆர் ஆஃபீஸில் தான் டேரெக்டாக அப்ளை பண்ணணும். நான் பார்க்க போகிற டாக்குமெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ஈஸி சர்ச் பண்ணலாம். முடிவு நாள் வந்து டில் டேட் வரையும் கொடுத்துக்கிறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா டில் டேட் வரைக்கும் அப்ளை பண்ண முடியாது. டில் டேட்டுக்கு பிஃபோர் டேட் தான் அப்ளை பண்ண முடியும். அதனால் டென் பிப்ரவரி கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து புல விவரங்கள்லாம் நீங்கள் என்டர் பண்ணணும். சர்வே நம்பர் இன்ஃபர்மேஷன்லாம் என்டர் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிராமம், ப்ராப்பர்ட்டி வந்து எந்த கிராமத்தில் இருக்கு என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் சர்வே நம்பர், இந்த சர்வே நம்பர் கிராமம்லாம் பார்த்தீங்கன்னா சொத்து விபரத்தில் கிடைக்கும். அதில் பார்த்து கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உட்பிரிவு நம்பர். ஸோ உட்பிரிவு நம்பர் பார்த்தீங்கன்னா அது வந்து மேண்டட்ரியாக கொடுக்கல, இருந்தாலும் நீங்கள் வந்து கரெக்டாக என்டர் பண்ணுங்க. அப்போ தான் அந்த ப்ராப்பர்ட்டிக்கான இன்ஃபர்மேஷன் கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லா என்ட்ரிஸ் நிறைய என்ட்ரிஸ் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சர்வே நம்பராக கூட சப்டிவிஷன் நம்பர், அதாவது உட்பிரிவு நம்பரும் கொடுங்க. அப்போ தான் அந்த உட்பிரிவுக்குள்ளே இருக்க ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும் கரெக்டாக காட்டும். சப்போஸ் நீங்கள் தேர்ட்டி த்ரீ மட்டும் கொடுத்தீங்கன்னா நிறைய என்ட்ரிஸ் உங்களுக்கு ஷோ ஆகும். சர்வே நம்பர் தேர்ட்டி த்ரீ நிறைய என்ட்ரிஸ், நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய என்ட்ரிஸ் ஷோ ஆகும். ஸோ அதனால் இந்த சப்டிவிஷன் நம்பரை மறக்காமல் கொடுங்க. அதுக்கப்புறம் இதில் சேர்க்க ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அது கொடுங்க. சப்போஸ் அடிஷ்னலாக வந்து சர்வே நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா, நிறைய சர்வே நம்பர் இருந்துச்சுன்னா ஒன் பை ஒன்னாக என்ட்ரு பண்ணி இங்கே சேர்க்கன்னு கொடுங்க, ஆட் பண்ணுங்கள். அகெயின் வந்து அதே கிராம நேம் செலக்ட் பண்ணிவிட்டு சர்வே நம்பர் புதுசாக அடிஷ்னல் சர்வே நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த நம்பரை என்ட்ரு பண்ணி சப்டிவிஷன் நம்பரை என்ட்ரு பண்ணி சேர்க்கை பண்ணுங்கள். அப்படி ஆட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா சர்வே நம்பரும் கீழே ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த கேப்சா கோடு வந்து மறக்காமல் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் என்ட்ரு பண்ணிவிட்டு தேடுகிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா இந்த நான் நீங்கள் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து டேட்டா வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். அது ஒப்புகை கீழே உங்களது திருத்த இயல்நிலை ஆவண வடிவம் வந்து வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டிருக்குன்னு வந்திருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா திருத்த இளநிலை ஆவண படிவத்தை பதிவேற்றம் செய்ய இங்கே கிளிக் பண்ணவும் வந்திருக்கு. தயவு செஞ்சு அந்த ரெட் கலரில் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்க. ச ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்க, கீழே சரின்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த பேஜ் போயிடும். நீங்கள் கஷ்டப்பட்டு என்டர் பண்ண டேட்டாலாம் போயிடும். அதனால் ரெட் கலரில் கொடுத்துருக்க இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணால் தான் அந்த ஈஸி டவுன்லோட் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸி டவுன்லோட் ஆகிருக்கும்.
அதை பண்ணி செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் வந்து இந்த நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து ஒரு இரநூறு பேஜுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்கள் மெயில் ஐடி தான் வந்து ஈஸி வந்து அனுப்புவாங்க. இது மாதிரி வியூ ஆகாது, உங்கள் மெயில் ஐடி தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணது பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டு பேஜ் தான் வந்து ஷோ ஆகிருக்கு. அதனால் வந்து என்னால் டவுன்லோட் பண்ண முடிஞ்சுது. சப்போஸ் நிறைய பேஜஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மெயில் ஐடிக்கு வந்து மெயில் அனுப்புவாங்க. அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் செக் பண்ண டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா தோ இருக்குது. கருப்பன் பேரில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஒன் ஃபோர் டூ ஜீரோ இந்த டாக்குமெண்ட் நான் வந்து சர்ச் பண்ணேன். இந்த டாக்குமெண்ட் என்கிட்ட இங்கே வந்திருக்கு. ஸோ இந்த ஈஸியில் வந்து இது மட்டும் இல்லைங்க, இந்த சர்வே நம்பரில் என்னென்ன என்ட்ரிஸ் இருக்கோ எல்லாமே ஷோ ஆகும். சம்மந்தமே இல்லாத என்ட்ரிஸ்லாம் ஷோ ஆகும். ஸோ நீங்கள் பே பண்ணி எடுக்கிறப்போ இப்போ இந்த மாதிரி நிறைய என்ட்ரிஸ் ஷோ ஆகுது. க நம்ம டாக் ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஷோ ஆகும். இப்படி தான் நீங்கள் ஆன்லைனில் ஃப்ரீயாக ஈஸி செக் பண்ணணும். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து லாகினுக்கு வராங்கன்னா ஆன்லைனில் ஈஸி செக் பண்ணுறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து டில் டேட்டுக்கு வந்து கஸ்டமர் பேரில் தான் வந்து ப்ராப்பர்ட்டி இருக்கான்னு நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். கஸ்டமரோட ப்ராப்பர்ட்டி வந்து அவர் பேரில் தான் இருக்கா, ஏற்கனவே எங்கன்னா அடமானத்தில் இருக்கா, இல்லை வேறு யாரா பேரில் இருக்கா, எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைன் ஈஸி மூலமாக செக் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக செக் பண்ணிக்கலாம். இது என்ன தான் வந்து அத்தன்டிகண்ட் இன்ஃபர்மேஷன், ஆத்தரைஸ்டு இன்ஃபர்மேஷன் இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஃப்ரீயாக ஈஸி செக் பண்ணி லாகின் பண்ணுறது அது ரொம்ப ஒரு சேஃபஸ்ட்டான ஒரு மெத்தடு. ஏன்னா கஸ்டமர் பேரில் தான் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு உறுதிப்படுத்தின அப்புறமா லாகின் பண்ணுறது ரொம்பவே சேஃபான ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து நீங்கள் எப்படி ஈஸி ஆன்லைன் செக் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு வந்து கஸ்டமர் ப்ராப்பர்ட்டி வந்து எந்த இயரில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி மூணு ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் இருக்க எல்லா என்ட்ரிஸும் செக் பண்ணி பார்க்கணும். கஸ்டமர் வந்து அதுக்கப்புறம் ஏதாச்சும் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரா, ஒவ்வொரு என்ட்ரிஸும் பார்க்கணும். நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருக்காங்க சீரியல் நம்பரு. ஸோ அது எல்லா நம்பரும் பாருங்கள். ஏதாவது டிரான்சாக்ஷன் எதுவும் நடக்கலை, கஸ்டமர் பேரில் தான் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு இதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். சப்போஸ் ஏதாச்சும் கஸ்டமர் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க, ஏதாச்சும் மார்டேஜ் பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் கஸ்டமர்கிட்ட கேட்கலாம், இந்த மாதிரி மார்டேஜ் ஒருத்தர் பண்ணியிருக்கீங்க, இது வந்து கேன்சல் ஆகாமல் இருக்குது, இது ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். இது முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா பேமெண்ட்டுக்கு வரப்போ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். லீகல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து தேவையில்லாமல் கண்டிஷனாக போட மாட்டாங்க. இது மாதிரி ப்ரீவியஸ் மார்டேஜ் வந்து கேன்சல் பண்ணி அவங்களும் போட மாட்டாங்க. எப்போவுமே வந்து லாகின் டைமில் ஆன்லைன் ஈஸி மறக்காமல் செக் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் மார்டேஜ் ஏதாச்சும் கேன்சல் பண்ணாமல் விட்டு இருந்துச்சுன்னா கஸ்டமர்கிட்ட அப்போவே கன்வே பண்ணிடுங்க. ஏன்னா கடைசியாக வந்து லீகல் டைமில் அவங்க கண்டிஷன் போடாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கடைசியாக பேமெண்ட்டை அனுப்புகிறப்போ லீகல் கண்டிஷனில் வந்து இது மாதிரி ப்ரீவியஸ் மார்டேஜ் கேன்சல் ஆகாமல் இருக்குன்னு போட்டிருந்தீங்கன்னா அநேத்தி கஸ்டமருக்கு ஒன்றுமே புரியாது, எப்படி கேன்சல் ஆகாமல் இருக்குது, அனைத்தையும் போய் கேன்சல் பண்ணிங்க ரொம்ப டிலேவும் ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஏதாவது டிரான்சாக்ஷனில் இஷ்யூ எதனா இருந்துச்சுன்னா முன்னாடியே கிளாரிஃபை பண்ணிட்டீங்கன்னா பேமெண்ட் டைமில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து ஃபைல் ப்ராசஸ் ஆகும். ஸோ இது விஷயமா ஒரு டவுட் எதனா இருந்துச்சுன்னா வந்து கேளுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.